அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா premalu இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஆரம்பத்தை வந்து சச்சின் அப்படிங்கிறவரை காட்டுறாரு. அவர் தமிழ்நாட்டில் வந்து ஒரு காலேஜை வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்காரு. படித்து முடிச்சோடனே வந்து அன்றைக்கி வந்து ஃபேர்வெல் பார்ட்டி வந்து நடக்குது. அப்போ வந்து அவங்க கூட படித்த பொண்ணு அஞ்சலின்னு ஒருத்தருங்க இருக்கிறாங்க. அவங்ககிட்ட லவ் சொல்லலாம்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் அந்த பொண்ணு வந்து ரிஜெக்ட் பண்ணிச்சு, நான் வேறு ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. உடனே இவர் ஊருக்கு வர்றாரு. ஊருக்கு வந்து என்னென்னா யூஎஸ் போக வந்து விசாவுக்கு வந்து அப்ளை பண்ணுறாரு. ஆனால் இவங்க குடும்பத்தில் பணம் காசு இல்லாதனால வந்து இவரோட விசா அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடுது. இவரோட ஃப்ரெண்டும் அப்ளை பண்ணியிருப்பார், அவருக்கு வந்து கிடச்சிரும். இவங்க அப்பா வந்து ஒரு பேக்கரி கடை வச்சுருப்பார். அதனால் வந்து அந்த பேக்கரி டெலிவரி எல்லாமே வந்து இவர் தான் பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் கேக் டெலிவரி பண்ண வந்து ஒரு இடத்துக்கு போகிறாரு. அங்கே இவரோட காலேஜ் நண்பரை வந்து பார்க்குறாரு. அவர் வந்து சொல்கிறார், நீ சும்மா ஊரில் இருக்கிறதுக்கு வந்து நீ பேசாமல் வந்து கேட் கோச்சிங் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஹைதராபாத் வா அப்படின்னு வந்து அவரும் சொல்கிறாரு. இவரும் சரி சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு ஹைதராபாத் வந்து கிளம்பி இவர் கூட வந்து கேட் கோச்சிங் வந்து போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம் எடுத்து ஒன்றா வந்து தங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நமக்கு ரீனுன்னு இன்னொரு பொண்ணை வந்து காட்டுறாங்க. அந்த பொண்ணு வந்து மலையாள பொண்ணு தான். ஹைதராபாத்துக்கு வந்து வேலைக்கு வராங்க. அங்கே ஒரு ஐடி கம்பெனியில் வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்புறம் சச்சினும் ஒரு ஃப்ரெண்டும் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து போகிறாங்க. அதே மாதிரி வந்து ரீனுவும் அவங்க ஃப்ரெண்டும் இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து போகிறாங்க. அவங்களாம் வந்து பையன் தரப்புலேருந்து வந்திருப்பாங்க, இவங்களாம் வந்து பொண்ணு தரப்புலேருந்து வந்திருப்பாங்க. அங்கே வந்து கல்யாணத்துக்கு போகிறாங்க. கல்யாணத்துக்கு போனோடனே வந்து இங்கே சச்சின் வந்து அந்த கல்யாண மண்டபத்தை வந்து நல்லா வந்து ஜோக் அடிச்சிட்ருப்பார். அது வந்து ரீனுக்கு வந்து பிடிச்சி போயிடும். அவங்க அடிக்கிற ஜோக்குலலாம் வந்து ரீனு வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அப்புறம் வந்து ரீனா கூட வந்து பேசி வந்து ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸாகவே ஆயிடுவாங்க. ஆனால் சச்சின் ரீனாவை பார்த்தோன்னே வந்து லவ்வாக வர ஆரம்பிச்சிடும். இதை அந்த ரீனாட்ட வந்து சொல்லாமல் வந்து கூலாகவே வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பார் சச்சின். ரீனுவும் அவங்க ஃப்ரெண்டும் இருக்காங்கன்னா அவங்க டீம் லீடர் ஆதி கூட வந்து வந்திருப்பாங்க. ஆதிங்கிறவன் வந்து எனக்கு இங்கே வேலை இருக்குது, நான் என்னால் ரிட்டனுக்கு ஹைதராபாத் உங்கள் கூட வர முடியாது, நீங்கள் தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி விட்றேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து சச்சினும் அவங்க ஃப்ரெண்டு வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து கேட்பாங்க. ரீனுவும் அவங்க ஃப்ரெண்டு வந்து சச்சின்கிட்ட வந்து கேட்பாங்க. அவங்க சரி வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆதி இருக்கானே, இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒழுங்காக பத்திரமா கூட்டிகிட்டு போய் ஹைதராபாத்தில் விட்றேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஏன்னா இவங்க சும்மா தானே ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி தானே, இவங்க கூட விட்றதுக்கு வந்து அந்த ஆதி வந்து ரொம்ப பயப்படுறான். சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டிகிட்டு வந்து சச்சின் வந்து எடுத்து கொண்டு போய் வந்து விட்றாரு. ட்ராவல் டைமில் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து போகுது. 2-4 பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் ரீனு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரீனுகிட்ட வந்து கேட்குறாங்க, உனக்கு எந்த மாதிரி பையன் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு நல்லா மெச்சூராக வெல் செட்டிலான நல்ல வேலையோட பையனாக வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க சரக்கு அடிச்சுட்டே வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஆஃபீஸில் வந்து ஒரு கேம் வந்து விளையாண்டுருக்காங்க. நீ யாரை கொலை பண்ணுவேன், யாரை மேரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீனுக்கிட்ட வந்து கேம் விளையாடுறாங்க. அப்போ வந்து கூட இருக்க ஒரு கொலிகை வந்து கொலை பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. யாரை மேரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப வந்து யாரையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே கூட யாருமே வந்து என்னோடய இதுக்கு தகுதியானவங்க கிடையாது அப்படின்னோடனே அப்போ டீம் லீடர் ராஜுங்கிறவர் வராரு. வந்தோடனே வந்து இவர் அவன் தகுதி தானே, இவன் நீ கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நீங்கள் சொல்கிறனால வந்து கேமுக்காண்டி வந்து இவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரீனு கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுனால ரீனோட ரூம் பக்கத்துலேயே வந்து இவங்க வந்து ஆதியும் அவன் ஃப்ரெண்டு வந்து ரூமை வந்து சச்சினும் அவன் ஃப்ரெண்டு வந்து ரூமை வந்து பார்த்துட்டாங்க. அவர் ரூமை பார்த்துட்டு வந்து ரீனோட ரூம் பக்கத்துலேயே வந்து ரூம் பார்த்துறாங்க. அப்புறம் சச்சினும் வந்து கேட் கோச்சிங் வந்து விட்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா வந்து ஒரு KFC மாதிரி ஒரு கடையில் வந்து வேலை பார்க்குறாரு. எப்போவுமே வந்து ரீனா கூட சுற்றுறதுக்காண்டி இவர் வந்து அங்கே வந்து வேலை பார்க்குறாரு. 4 பேரும் சேர்ந்து ஒரு நாள் வந்து பப்புக்கு வந்து போகிறாங்க. அதாவது யாருன்னா சச்சினோட ஃப்ரெண்டு, ரீனோட ஃப்ரெண்டு 4 பேரும் சேர்ந்து ஒரு நாள் வந்து பப்புக்கு வந்து போகிறாங்க. பப்புக்கு போயிட்டு வந்து அங்கே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருக்கும்போது சச்சினோட ஃப்ரெண்டு வந்து அங்கே ரீனோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ரீனு இல்லாத சமயத்தில் இது மாதிரி வந்து சச்சின் ரீனுவை வந்து லவ் பண்ணிகிட்ருக்கான், நீ தான் வந்து எப்படியா வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவன் சொன்னான், ரீனுக்கு வந்து நல்லா மெச்சூரான வந்து படித்த பையனாக வந்து தேடிட்டுருக்கான், உனக்குன்னா அவன் செட்டே ஆக மாட்டான் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கும் வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ரீனு வந்து ஆஃபீஸில் இருப்பாங்க. அப்போ வந்து சச்சின் வந்து ஒரு அந்த ஃப்ரைடு சிக்கன் வேலை பார்ப்பாங்க. அங்கே வந்து 8 பேர் சாப்பிட்ற மாதிரி வந்து பர்கர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே வந்து பர்கர் கொண்டு போய் வந்து சச்சின் வந்து அவங்க ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுப்பாங்க. கொடுத்தோடனே வந்து அது மூலமாக வந்து இன்னும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் இவங்க வந்து ரீனு வந்து ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டுருப்பாங்க. அதே மாதிரி சச்சினும் வந்து நம்ம டிகிரி மார்க் ஷீட் வாங்குறதுக்காண்டி வந்து அவர் காலேஜுக்கு வந்து போயிருப்பார். இந்த சமயத்தை வந்து ரீனு எங்கேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்பார். இது மாதிரி நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ அன்றைக்கி வந்து பர்கர் வாங்கி கொடுத்தது, அதனால என் வயிறு சரியில்லை, 4-8 தடவை லூஸ் மோஷன் போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா சச்சின் வந்து ஒரு நாட்டு மருந்து பாட்டிக்கிட்ட போய் வந்து ஒரு நாட்டு மருந்து வந்து வாங்கிட்டு வந்து வராரு. நீ எங்கே இருக்க அப்படின்னு சொன்னால், நான் சேலத்துக்கிட்ட இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இவரும் வந்து அதே ட்ரெயினை வந்து ஏறி ரீனுக்கு வந்து மருந்து கொடுத்துருவாரு. மருந்து கொடுத்து ரீனு கூட வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சுவார். ஏசி கோச்சில் ட்ராவல் பண்ணிட்டு வந்து அவங்க மருந்து கொடுத்து, இது மருந்து சாப்பிட்டு கொஞ்சம் தூங்க வரேன், நீங்கள் தூங்குங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே அவரும் வந்து தூங்கிப்பாங்க. சச்சின் வந்து கூடவே வந்து உட்காந்து வந்து பார்த்துப்பாங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து சச்சின் வந்து இறங்கி வந்து போயிடுவாங்க. ரீனு வந்து அவங்க ஊருக்கு வந்து போயிடுவாங்க. ஊருக்கு போனதுக்கப்புறம் சொன்னாங்க, நீ கொடுத்தீடா அன்றைக்கி மருந்து, அந்த மருந்து குடித்தது வந்து இப்போ ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சச்சின்கிட்ட வந்து நீ சும்மா இது மாதிரியே வந்து KFCலாம் வேலை பார்க்க வேணாம், நான் என் கம்பெனிலே வந்து பக்கத்து கம்பெனியில் வந்து ஒரு ஜாப் ஆஃபர் இருக்குது, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு வந்து ரீனு வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து அவங்களுக்கு வந்து ரெஷ்யூம் வந்து ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து மேரிட்டல் ஸ்டேட்டஸ் வந்து சிங்கிள் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, நான் மேரேஜ் போடணுன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து இஷ்டமானு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் அந்த பொண்ணுன்னு கேட்டோன்னே நீ தான் அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு இவன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணிடுவார் சச்சின். ஆனால் ரீனு வந்து எனக்கு இதெல்லாம் வந்து இஷ்டம் இல்லை, நீ வந்து மெச்சூராக இல்லை, வெல் செட்டிலாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உடனே சச்சின் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுவாங்க. அப்புறம் ரீனு வந்து எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் வந்து எடுக்க மாட்டாங்க, மெசேஜ் பண்ணாலும் வந்து எடுக்க மாட்டாங்க.
உடனே சச்சின் என்ன பண்ணுவாங்கன்னா தான் ஃப்ரெண்டோட வந்து சென்னைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி போயிடுவாங்க. ரீனு அடுத்த நாள் வந்து சச்சினை தேடி வந்து அவர் ரூமுக்கு வந்து வருவார். அங்கே சச்சின் வந்து இருக்க மாட்டார். ஆனால் ஆதி வந்து ஒன் சைடாக வந்து ரீனு வந்து லவ் பண்ணிகிட்ருக்காரு. ஆதிங்கிறது ரீனுவோட டீம் லீடர். ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு வந்து பெஸ்டி பெஸ்டினே வந்து கூட வந்து சுற்றி திரியிறாரு. இப்போ சச்சின் வந்து சென்னைக்கு போனோடனே வந்து ரீனு வந்து சச்சினை வந்து மிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க கூட இல்லாத வந்து ரொம்ப ஃபீலாக ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது அவங்களுக்கு லவ்வான்னு சொல்லி தெரியல. உடனே சச்சின் ஃபோன் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க, எதுவுமே வந்து எடுக்கலை. அப்புறம் ரீனோட ஃப்ரெண்டு கார்த்திகா இருக்காங்களே, அதாவது அவங்க ரூம்மேட்டு, அவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் பார்ட்டி வந்து இருக்குது ஹைதராபாத்தில். அதுக்காண்டி வந்து சச்சினை வந்து கூப்பிட்றாங்க. சச்சினும் வந்து வராரு. அந்த பார்ட்டிக்கு வந்து ரீனு வந்து சச்சினை வந்து பார்க்குறாங்க. சச்சினை பார்த்தோன்னே, ஏன் நீ ஏன் ஃபோனு காலெலாம் வந்து எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏ நீ சென்னையிலேருந்து வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரீனு. இல்லை இல்லை நான் ஊர்லேருந்து வரேன், ஏன்னா நாளைக்கு வந்து நான் வந்து யூகே விசா கிடச்சிருச்சு, அதுக்காண்டி நான் இங்கேருந்து தான் ஃப்ளைட்டு, எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து ஹைதராபாத் வாங்க வேண்டியது இருக்குது, அதனால நான் இங்கேருந்து ஃப்ளைட் போக வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சச்சின் வந்து ரீனுட்ட வந்து சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு சச்சின் அவரோட ஃப்ரெண்டு வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து வந்து சரக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து அவங்ககிட்ட வந்து பேசுவாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது, என்னடா ரீனு உங்ககிட்ட பேசலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் ஆல்ரெடி ரீனுட்ட ப்ரொப்போஸ் பண்ணேன், அது அவங்களுக்கு பிடிக்காது, அதனால தான் பேசலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன், எப்போ பண்ணேன், என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் பின்ன உன்ன மாதிரி பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு கூட சுற்ற சொல்கிறியா, ப்ரொப்போஸ் பண்ணால் லவ் பண்ணால் சொல்லிடணும் அப்படின்னு வந்து சச்சின் வந்து ரீனுட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ ரீனு என்ன தான் லவ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுவாங்க. நீ என்ன லவ் பண்ணால் உன்னையும் லவ் பண்ண மாட்டேன், நீ பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு தானே சொல்லிட்டு வேணா கேளு அப்படின்னு சொல்லிட்டு ரீனுவை கூப்பிட்டு வந்து ஆதி வந்து கேட்பாங்க. நான் நீ என்ன லவ் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கேட்பாங்க. உடனே வந்து ரீனுன்னு சொன்னால், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. லவ் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு ரீனு வந்து ஆதி வந்து கொஞ்சம் கேவலமாக இது பண்ணி வந்து அங்கேருந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அப்போ சச்சினும் அவரோட ஃப்ரெண்டு வந்து மாடியிலேயே சரக்கு அடிச்சுட்டு வந்து அங்கேயே வந்து தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ஆதியும் அவரோட ரீனுவும் வந்து சச்சின் கூட வந்து ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சச்சினோடையே வந்து காரில் வந்து ரீனு வந்து கிளம்பி போயிட்டுருப்பாங்க. ஆனால் பின்னாடி வந்து ஆதி வந்து அவங்கள பழி வாங்குறதுக்காண்டி காரில் ரவுடி பசங்களோட வந்து பின்னாடியே வந்து வந்துட்டுருப்பாங்க. இந்த சமயத்தில் காரில் போகும்போது வந்து ரீனு வந்து சச்சின்ட்ட வந்து சொல்லுவாங்க, நீ இருக்கிறப்ப வந்து உன்னோட அருமை எனக்கு தெரியல, நீ இல்லாதப்ப தான் வந்து என்னோடய அருமை எனக்கு தெரியுது, ஆக்சுவலி உன்னை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லவ் வந்து ப்ரொப்போஸ் பண்ணிடுவாங்க. அவள் ப்ரொப்போஸ் பண்ண கொஞ்ச நேரத்தில் வந்து ஆதி வந்து பின்னாடி வந்து இவங்க காரை வந்து மடக்கிடுவான். அப்போ ரீனு வந்து அவங்ககிட்ட பெப்பர் ஸ்ப்ரே இருக்கும், அதை வந்து ஆதியோட கண்ணை அடிச்சுட்டு அங்கேருந்து எல்லோரும் தப்பிச்சு வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து போயிடுவாங்க. ஏர்போர்ட்டு போனதுக்கப்புறம் வந்து ரீனு வந்து சச்சின்ட்ட வந்து திரும்ப வந்து I love யூன்னு வந்து சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணுவாங்க. ஹக் பண்ணதுக்கப்புறம் ரீனு வந்து சச்சின்ட்ட வந்து சொன்னாங்க, இது நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக ஆயிடுச்சு, சரி பார்ப்போம் இனிமேல் வந்து இது எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சச்சினை வந்து அங்கே வந்து ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் பண்ணிடுவார். டேக் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. ரீனு வந்து அவங்க கொலீக்ஸ் கூட வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கப்ப வந்து என்ன பேசிக்கிறாங்கன்னா வந்து ஒரு பீர் பாட்டில் வந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த பீர் பாட்டில் வந்து கீழே யார் தலையில் வந்து படுதோ அவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. உடனே அந்த பீர் பாட்டில் வந்து தூக்கி போடுறாங்க. கீழே வந்து சச்சின் வந்து அவரோட ஃப்ரெண்டு கூட வந்து நடந்து போயிட்டுருப்பார். அவரோட தலையில் வந்து பட்டுரும். உடனே வந்து நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சச்சினுக்கு வந்து தெரியாது, ரீனு தான் வந்து யார் தலையில் பட்டுன்னு சொல்லி பார்ப்பாங்க. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.